உறவுகளுக்கு வணக்கம். மிக நீண்ட இடைவெளிக்கு பிறகு இன்னைக்கு தான் வீடியோ போடலான்னு காலையிலிருந்து யோசிச்சுட்டு என்ன பண்ணலான்னு யோசிச்சுன்னு இருந்தேன். ஆனால் ஒரு மிகப்பெரிய சோகம் நடந்திருக்கு. அதை வந்து தமிழ் செய்தி ஊடகங்கள் அத்தனையும் மறைச்சி தமிழ்நாட்டில் ஒன்றுமே நடக்காத மாதிரி தமிழ் ஊடகங்கள்லாம் நடந்துக்கிட்டு இருக்குன்றது வந்து வேதனை அளிக்கிற விஷயமா பார்த்ததுனால இன்னைக்கு இந்த வீடியோவை பதிவு பண்ணணும் அப்படின்ற நோக்கத்தோட பண்ணியிருக்கோம். சென்னையோட முக்கிய பகுதி அடையார், ராஜீவ்காந்தி சாலை, எக்ஸ்பிரஸ் ஹைவே, பல ஐடி நிறுவனங்கள் இருக்கிற ஒரு பகுதி அடையார், மிகப்பெரிய செல்வந்தர்கள் வாழ்கிற ஒரு பகுதி. அந்த இடத்துல ஜனவரி மாதம் இந்திரா நகர் ஃபர்ஸ்ட் அவென்யூல ஒரு சாக்கு பையில துண்டு துண்டாக வெட்டப்பட்ட ஒரு மனுஷனோட உடல் பாகங்களை கண்டுபிடிக்கிறாங்க காவல்துறை. பொதுமக்கள் புகார் அளித்து அதுக்கப்புறம் வந்து கண்டுபிடிச்சி அதன் பேர்ல மேற்கொண்டு விசாரணை பண்ணப்போ வெட்டப்பட்டு கிடந்த அந்த மா வாலிபர் பீகார் மாநிலத்தைச் சேர்ந்த கௌரவ் குமார், வயசு வெறும் இருபத்தஞ்சு. அவர் பிறந்த ஒரு மாநிலத்தை விட்டு பொழைக்கிறதுக்காகவும் தன்னை குடும்பத்தை காப்பாத்துறதுக்காகவும் தன் உற்றார் உறவினர்கிட்ட நல்லபடியா நான் வாழ்றேன்னு காட்டுறதுக்காகவும் பொழைக்க வந்த ஒரு மாநிலத்துல சில மாதங்கள் கூட தாண்டாத ஒரு காலகட்டத்துல அந்த மா அந்த வாலிபர் ஜனவரி மாசம் இருபத்தஞ்சாம் தேதி இரவு இந்த துயர சம்பவம் நடந்திருக்கு. வேதனை அளிக்கிற விஷயமா என்னன்னு பாத்தீங்கன்னா, இந்த செய்தி எந்த ஒரு தமிழ் செய்தி ஊடகங்களிலும் வரல. செய்தித்தாள் இன்னைக்கு தான் பரபரப்பா ஒரு சில ஊடகங்கள் மட்டும் இந்த செய்தியை எடுத்து பண்ணியிருக்காங்க. இது காவல்துறையோட மிகப்பெரிய மெத்தன போக்கு அப்படின்னு சொல்லலாமா, இல்ல காவல்துறைய சில அதிகாரிகள் அரசியல்வாதிகள் பணி செய்ய விடாம தடுக்கிறாங்க அப்படின்னு சொல்லலாமா அப்படின்றது மிகப்பெரிய வேதனைக்குரிய ஒரு விஷயம். கௌரவ்குமார் கொலை செய்யப்பட்டு விட்டார் சில போதை ஆசாமிகளால. அவர்கள் மேல தகுந்த நடவடிக்கை எடுக்கணும். சரி, அதே கௌரவ்குமார் கூட உடன் பயணித்து இதே சென்னை மாநகர்ல நாங்கள் எங்களால வாழ முடியும் நம்பி வந்த கௌரவ்குமாரோட மனைவி, இருபத்தோரு வயது மனை மனைவி, அந்த பெண்ணுக்கு என்ன ஆச்சுன்றது இது வரைக்கும் தெரியல. அதே போ போதை ஆசாமிகள் அந்த பெண்ணை கற்பழித்து கொலை செய்து இருக்கலாம் அப்படின்னு நம்பப்படுது.
நம்பி பொழைக்க வந்த ஒரு மாநிலத்துல ஒரு பொண்ணுக்கு இந்த மாதிரி ஒரு துயர சம்பவம் நடக்குது. அது எப்படி இங்க தமிழ்நாட்டுல சென்னையில வாழ்ற மிகப்பெரிய பெண் போராளிகள் யாருமே அதை பத்தி இது வரைக்கும் இந்த மூணு நாள்ல எடுத்து பேசலன்றது மிகப்பெரிய வேதனைக்குரிய விஷயம். அந்த பெண்ணையும் கடந்து போவோம். கௌரவ் குமார் மற்றும் அவருக்கு மனைவிக்கு ரெண்டே ரெண்டு வயசான ஒரு குழந்தை இருக்கு. அந்த குழந்தையோட நிலைமை என்னன்றது இது வரைக்கும் யாருக்கும் தெரியல. இப்படி ஒரு துயர சம்பவம் நடந்திருக்கு அடையார்ல, இந்திரா நகர் ஃபர்ஸ்ட் அவென்யூல. இதே அடையாரை சுத்தி எத்தனை காவல்துறை வாகனங்கள் ரோந்து பணியில இருந்திருப்பாங்க, எந்த விதமான பாதுகாப்பு முன்னெச்சரிக்கை எல்லாம் மேற்கொண்டு இருப்பாங்க. அதையும் மீறி போதை ஆசாமிகள் இவ்வாறு துணிஞ்சு எப்படி நடந்துக்கிறாங்கன்றது காவல்துறை பார்வைக்கே விட்டு விடுகிறோம். தொடர்ந்து தொடர்ந்து தமிழ்நாட்டுல சென்னையில போதை பொருள் புழக்கத்தினால பல குற்ற சம்பவங்கள் தொடர்ந்து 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 நடந்துகிட்டே இருக்கு. காவல்துறையில பணிபுரிகிற ஒருத்தர் ஏழு வயசு பொண்ணுக்கு பாலியல் சீண்டல் கொடுத்து எண்பது வயது மூதாட்டி வரைக்கும் போதையால கற்பழிக்கப்படுறாங்க, பாதிப்புக்குள்ளாவுறாங்க. எப்படி இப்படி ஒரு சம்பவம்லாம் நடக்குது? இதை செய்யறதும் ஒரு மனுஷன்தான், இதனால பாதிக்கப்படுறதும் ஒரு மனுஷன்தான். இது எல்லாத்துக்குமே ஒரே முழு முதற் காரணம் தமிழகத்துல இன்னைக்கு தங்கு தடையின்றி கிடைக்கிற போதைப் பொருள். தமிழகத்துல இன்னைக்கு இயங்கிக்கிட்டு இருக்கிற நாலாயிரத்தி ஐநூறு டாஸ்மாக்ல இருபத்தி நாலு மணி நேரமும் மது விற்பனை நடந்துகிட்டு இருக்கு. இதே தமிழ்நாட்டுல எங்க எப்ப வேணாலும் கஞ்சா கிடைக்குது, அபின் கிடைக்குது, மெத்தபெட்டமைன் கிடைக்குது. இதை பயன்படுத்துற இளைஞர்கள், பயன்படுத்துற பொறுக்கிகள் அந்த போதை தலைக்கு உச்சிக்கு ஏறினதுக்கு அப்புறம் அவங்க என்ன செய்யறாங்கன்னு அவங்களுக்கே தெரியறது இல்ல. அதனாலதான் ரெண்டு வயசு குழந்தைய கூட கொன்னு இருக்க வாய்ப்பு அதிகமா இருக்கு அப்படின்னு செய்திகள் பரவிக்கிட்டு இருக்கு. நம்பி வந்தாங்க ஐயா, வந்தார வாழ வைக்கிற ஒரு மாநிலம் தமிழ்நாடு. அவன் குடும்பத்தோட வந்து ஒரு மாசம் கூட முடிஞ்சிருக்காது. இதே ஜனவரி மாசம் தான் இங்க வேலைக்காக அவன் வந்திருக்கான். வந்த இறந்த நண்பனும் நம்மள மாதிரி ஒரு சக மனுஷன்.
ஏன் இதை பத்தின எந்த ஒரு செய்தி ஊடகங்களும் செய்தி வெளியிடல, எந்த ஒரு பத்திரிகையும் இதை பத்தின ஒரு துண்டு செய்தி கூட வெளியிடல அப்படின்றது மிகப்பெரிய வேதனைக்குரிய விஷயம். பொதுமக்கள் நீங்க தான் இந்த மாதிரி செய்திகளை தேடி தேடி படிக்கணும், பார்க்க வேண்டியது இருக்கு. அப்படி என்னதான் தமிழ்நாட்டுல நடக்குது? ஏன் செய்தி ஊடகங்களுக்கும் இது போன்ற செய்திகளை வெளியே வெளியிடுபவர்களுக்கும் என்னதான் நடக்குது? ஏன் இந்த மாதிரி செய்திகள் வெளியவே வரமாட்டேங்குது அப்படின்றத பொதுமக்கள் நீங்க தான் யூகிச்சுக்கணும். ஒவ்வொரு சக மனுஷனும் எந்த ஒரு அச்சமும் இன்றி சாலையில பாதுகாப்பா பயணிக்கணும் அப்படின்றது நம்மளோட ஒவ்வொருத்தரோட கோரிக்கையுமா. தமிழ்நாட்டு காவல்துறையை நம்பி மட்டுமே தமிழக மக்கள் அத்தனை பேரும் பயணிக்கிறாங்க. அது ஆண்கள், பெண்கள், குழந்தைகள், சிறியவர்கள், முதியவர்கள் எல்லாருமே. அதுவும் இந்த குற்ற சம்பவம் நடந்திருக்கிற அதே அடையார் பகுதியில ராஜீவ்காந்தி சாலையில இந்தியாவின் பல மாநிலங்களிலிருந்து வந்து பணி செய்கிற பெண்கள் இருபத்தி நாலு மணி நேரமும் இந்த பகுதியில நடமாடுறாங்க. அப்போ அந்த பெண்களுக்கெல்லாம் யார் பாதுகாப்பு கொடுக்கிறது? அரசாங்கங்களும் அரசும் அதிகாரிகளும் இதன் மீது எடுத்த நடவடிக்கைகள் என்ன? இப்படியே நடந்துகிட்டு இருக்குமா? இதுக்கு ஒரு முற்றுப்புள்ளியே இருக்காதா? ஏன் ஒவ்வொரு முறையும் இது போன்ற பல குற்ற சம்பவங்கள் நடந்ததுக்கு அப்புறமா இந்த ஊடகங்களும் காவல்துறையும் விழுந்து விழுந்து இது போன்ற செய்திகளை இதுக்கப்புறமா வெளியிடுவாங்க? ஆனா இப்போ இந்த செய்தி இன்னைக்கு நாம ஒரு சில ஊடகங்கள் மட்டுமே வெளியிட்டிருக்கிறோம் மக்கள் பார்வைக்காக. உங்க வீட்லயும் பெண்கள் இருப்பாங்க, பணி செய்யறதுக்காக வெளியிடங்களுக்கு போவாங்க, ஏதோ ஒரு காரணங்களுக்காக முடிஞ்சிட்டு பணி முடிஞ்சிட்டு வீட்டுக்கு வருவாங்க. ஒவ்வொருத்தர்கிட்டயுமே ஒரு பாதுகாப்பு அரணா ஒவ்வொரு ஆணுமே நில்லுங்க.
Sales device is now disconnected.
ஒவ்வொரு மக்களும் ஒவ்வொரு சக மனிதனுக்கும் பாதுகாப்பா இருக்கணும். போதை பழக்கம் புழக்கங்கள் எங்க இருந்தாலுமே அதை தமிழக காவல்துறைக்கும் மற்ற உயர் அதிகாரிகளுக்கும் உடனடியாக தகவல் தெரிவிங்க. ஏன்னா இன்னைக்கு நீங்க கடந்து போற ஒவ்வொரு விஷயமும் ஏதோ ஒரு சக மனுஷனுக்கு அது பாதிப்பா போய் அமையறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு. இன்னைக்கு நடந்துட்டு இருக்கிற அத்தனை குற்ற சம்பவங்களுமே அதன் பின்னணியில பாத்தீங்கன்னா போதைப் பொருள் புழக்கங்கள் மட்டுமே ஆகும்.
சில பேர் கேட்கலாம், தமிழக அரசே மதுவை விற்கும் போது நாம எங்கிருந்து இதை பத்தி புகார் தெரிவிக்கிறது? ஒரு பகுதியில கஞ்சா விற்கிறாங்க அப்படின்னு காவல் நிலையத்திற்கு புகார் தெரிவிச்சா, புகார் தெரிவிச்ச நபரை வந்து நீ எப்படிடா போய் புகார் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கஞ்சா விற்கிறவன் வந்து அடிச்சுட்டு போறான், கொலை பண்ணிட்டு போறான், மிரட்டிட்டு போறான். ஐயா இங்க ஆத்து மணல் கடத்துறாங்க அப்படின்னு சொல்றவரு அதே லாரியை ஏத்தி கொலை பண்றாரு, கொலை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. காவல்துறையே சில பெண்கள் கிட்ட அத்துமீறி நடந்துக்கிறாங்க. எங்களுக்கு எல்லாம் ஒரே வேண்டுகோள், தமிழக மக்கள் பாதுகாப்பாகவும் அமைதியாகவும் வாழ்வதற்கு சிறந்த மாநிலம் தமிழ்நாடுன்னு ஏதோ ஒரு மூலையில எங்களுக்கு ஒரு நம்பிக்கை இருந்துகிட்டு இருக்கு. அந்த நம்பிக்கையை காப்பாத்துறது தமிழக காவல்துறையாக மட்டுமே இருக்கும். தமிழக காவல்துறை மட்டும்தான். நீங்க உங்க பணியை செய்யறதுக்கு எந்த ஒரு அரசியல்வாதி கிட்ட இருந்துமே, எந்த ஒரு அதிகாரி கிட்ட இருந்துமே நீங்க எந்த ஒரு அழுத்தத்தையும் எதிர்பார்க்காம உங்க பணியை நீங்க சிறப்பா செஞ்சீங்கன்னா இது போன்ற துயர சம்பவங்கள் வருங்காலங்களை தடுக்க முடியும், தடுக்கணும். நம்மளை நம்பி வந்த ஒவ்வொரு சக மனுஷனையும் காப்பாத்துறது நம் ஒவ்வொரு தமிழனின் கடமை. தமிழகத்திலிருந்து போதைப் பொருட்களை ஒழிக்கணும், ஒழிக்க வேண்டும். அது ஒவ்வொரு வாக்காளனின் கையிலும் இருக்கிறது.